Hello, good morning madam.
ம் குட் மார்னிங் அசோக். துர்காவை பத்தி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
சொல்லுங்க மேடம், என்ன விஷயம்?
நேத்து கொல்லப்பட்ட சரவண பெருமாளுக்கும் சில திருட்டு கேஸுக்கும் ஒரு தொடர்பு இருக்கலான்னு நான் சந்தேகப்பட்டேன். மட்டசேகர் மர்டர் கேஸ்ல ஆரம்பிச்ச ஒரு சாதாரண மர்டர் கேஸ் அடுத்தடுத்து உருமாறி இன்னைக்கு கோவில் சிலை திருட்டு கேஸ் வரைக்கும் வந்து நிக்குது. கொலை கேஸும் சிலை திருட்டு கேஸும் இப்போ மிங்கிள் ஆகி ஒரே கேஸ் ஆயிடுச்சு. இது அத்தனைக்கும் பின்னாடி துர்கா இருக்காளான்னு நான் சந்தேகப்படுறேன்.
ஆ மேடம், சிலை திருட்டுக்கும் துர்காவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? துர்கா அம்மனோட பக்த மேடம்.
நானும் சிலை திருட்டுல துர்கா சம்பந்தப்பட்டிருக்கான்னு சொல்லலையே. சிலை திருட்டுல சம்பந்தப்பட்டவங்க கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த கொலைக்கும் துர்காவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
மேடம், துர்கா மேல இருக்கிற சந்தேகத்தை பத்தி நீங்க எப்பவுமே சொல்லிட்டு தான் இருக்கீங்க. ஆனா அவ ஒரு சாதாரண கிராமத்து பொண்ணு. அவளுக்கு ஒரு கஷ்டம் சோதனைன்னு வந்தா அம்மன் சிலை முன்னாடி போய் நின்னு மண்டி போட்டு அழுவா. அவளுக்கு தெரிஞ்சது அது மட்டும்தான் மேடம். ஒரு கொலை கேஸ்ல அவளை சந்தேகப்படுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகம்னு எனக்கு தோணுது.
ஆரம்பத்துல நானும் துர்காவை ஒரு இன்னசென்ட் கேர்ளா தான் பார்த்தேன். ஆனா எப்ப அவ மேல சந்தேகம் வந்துச்சோ அவ கொலை பண்ற அளவுக்கு போறதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு தான் யோசிச்சேன். அப்புறம் அவளுக்கு நீங்க மல்டிபிள் டிசார்டர் இருக்கும்னு ஒரு நாள் அன்னைக்கு நீங்க சொன்னீங்கல்ல, ஞாபகம் இருக்கா?
ம் ஆ ஞாபகம் இருக்கு மேடம். அந்த ஹாஸ்பிட்டலில் தானே?
அப்படி டிசார்டர் இருக்கிறவங்க தங்களோட கற்பனை உலகத்துல தனக்கு அமானுஷ்யமான சக்தி இருக்கிறதா நம்புவாங்க. அப்போ சாதாரணமா இருக்கிறவங்களுக்கும் அதீதமான சக்தி வந்துரும். அவங்க நினைச்சத செஞ்சு முடிச்சு மறுபடியும் சாதாரண நிலைக்கு வந்துருவாங்க. நம்மளா இவ்ளோ பெரிய காரியம் பண்ணோங்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சிருக்காது.